சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு வீடியோ. குறிப்பாக எங்களுடைய இலங்கையில் இருக்கின்ற பெண்களினுடைய வாழ்க்கையை சீரழிக்கின்ற விஷயமாகவும், இலங்கையில் இருக்கிற பெண்கள் எங்களுடைய இளைஞரை காதல் என்கின்ற பெயரில் ஏமாத்துகிற விஷயம் சம்பந்தமாக ரெண்டு விஷயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த ரெண்டு விஷயங்களையும் இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் தான் முடிவெடுக்கணும். இது சரி தவறுக்கு அப்பால இது சம்பந்தமாக நீங்கள் என்ன முடிவெடுக்கணும் அப்படின்றது, அதில் அங்கே இருக்கின்ற இலங்கை இருக்கிற பெண்கள் என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்றத வந்து நீங்கள் தான் பார்க்குறாங்கலாம். நீங்கள் அறிவுரைகளாக கீழே கொமெண்ட்டில் சொல்லணும், இப்படிப்பட்ட நபர்களுக்கு வந்து எப்படிப்பட்ட தீர்வு நல்ல தீர்வு அப்படின்னு சொல்லி. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க ப்ளீஸ். என்னென்னு சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் வந்து தொடர்ச்சியாக வீடியோ போடலாம். நிறைய பேர் நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரேன், 2-3 தடவை வீடியோவில் பார்க்குறீங்க நிறைய பேர், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ப்ளீஸ். முதலாவது விஷயம் வந்து ஜெர்மன் நாட்டில் இருக்கின்ற ஒரு ஆண் ஒருவர் செஞ்ச விஷயம் பரவலாக சமூக ஊடகங்களில் பார்க்கப்படுகிறது, பேசப்படுகிறது. குறிப்பிட்ட ஆணுடைய வயசு 40க்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஜெர்மன் நாட்டில் இருக்கின்ற குறிப்பிட்ட ஆண் அங்கே ஒரு ஜெர்மன் பெண்ணை திருமணம் செய்து அந்த பெண்ணுக்கு வந்து 3 4 குழந்தைகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறமாக அந்த ஜெர்மன் நாட்டு பெண்ணோடு இவருக்கும் அந்த ஜெர்மன் நாட்டு பெண்ணுக்கும் கருத்து முரண்பாடுகள் வந்ததன் விளைவாக அந்த பெண்ணை விவாகரத்து எடுப்பதாக சொல்லி அந்த பெண்ணை விவாகரத்து எடுத்துவிட்டு குறிப்பிட்ட நபர் கொஞ்ச காலம் வாழ்ந்திருக்கிறாரு. வாழ்ந்தது மட்டுமில்லாமல் அதுக்கப்புறமாக தன்னுடைய விடுமுறை காலத்தில் வந்து இலங்கை சென்றிருக்கிறாரு. இலங்கை சென்றது மட்டுமில்லாமல் இலங்கையில் இருக்கின்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்திருக்கிறாரு. அந்த திருமணம் பதிவு திருமணம் செய்யப்பட்டதா இல்லையா அப்படின்ற விவரங்கள் சரியாக தெரியவில்லை. திருமணம் செஞ்ச நபர் அதுக்கப்புறமாக அந்த பெண்ணுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கிறது. இந்த குறிப்பிட்ட நபர் அதுக்கப்புறமாக ஜெர்மன் நாட்டுக்கு வந்து ஏற்கனவே விட்டுட்டு இருந்த முதல் மனைவியோடு அவர் சேர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டு நகர்வதற்கு ஆரம்பமாகியிருக்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து ரெண்டாவது தாரமாக திருமணம் செய்த பெண்ணுக்கு வந்து எந்த விதமான உதவி கொடுப்பனவுகளோ, சமூக கொடுப்பனவுகளோ, அல்லது வந்து அந்த பிள்ளையை பார்ப்பதற்காக அந்த பால் பெட்டி வாங்கி கொடுப்பதற்கான சின்ன சின்ன செலவுகள், சிறு செலவுகளுக்கு கூட பணங்கள் எதுவும் கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்களில் இப்போ பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. குறிப்பாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற 40 வயசு 45 வயசுக்கு மேற்பட்ட ஆண்கள் இங்கே மனைவி இருக்க திருமணம் செய்கிறார்கள், மனைவி இல்லாமல் இருந்தாலும் திருமணம் செய்கிறார்கள், விவாகரத்துன்னு சொல்லி திருமணம் செய்கிறார்கள். இப்படியான அசம்பாவிதங்களால் பாதிக்கப்படுவது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா இலங்கையில் இருக்கிற பெண்களாகத்தான் அளவுக்கு அதிகமாக இருக்கிறார்கள். இதில் பெண்களினுடைய ஆசை அல்லது பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருக்கிற பெண்களுடைய ஆசை அங்கிருந்து தங்களுடைய வாழ்க்கையை வாழ முடியாது அப்படின்னு சொல்லியும், அதனால் நாங்கள் இலங்கையை விட்டு வெளிநாட்டுக்கு போய் எங்களுடைய வாழ்க்கையை பார்ப்போம் அல்லது எங்களுடைய அடுத்த கட்டத்தை நகர்த்துவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள் இது தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டு வருகின்ற விஷயம். அதன் அடிப்படையில் இப்போ இருக்கிற பெண்கள், அது திருமணமானா இருந்தாலும் சரி, அவர் வயதிபராக இருந்தாலும் சரி, அவருக்கு என்ன குறைபாடுகள் இருந்தாலும் சரி, அது எதுவுமே பிரச்சனை இல்லை, திருமணம் முடித்து நாங்கள் வெளிநாடு போனால் காணும் அப்படின்றதன் அடிப்படையில் இப்போ இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு குழந்தையோடு இருக்கிறாங்க. குறிப்பிட்ட ஆண், அதாவது அந்த திருமணம் முடித்த கணவர் எந்த விதமான உதவிகளும் செய்வதில்லை அப்படின்னு சொல்லி மிக மிக கவலையாக சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அவர் இந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கு வந்து அந்த பெண்ணுடைய குழந்தை 18 வயசு ஆகும் வரைக்கும் சிறு உதவியாவது அந்த பெண்ணுக்கு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் இது என்ன நடக்குன்னு சொல்லி. குறிப்பிட்ட நபரனுடைய படங்கள் அல்லது வந்து அவருடைய புகைப்படங்கள் எல்லாமே வந்து இந்த செய்தியை வெளியிட்டவர் அவர் குறிப்பிட்ட சகோதரிடம் வந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி ஏதாவது வந்து ஏதாவது நடக்கின்ற பட்சத்தில் அந்த விஷயங்கள் மேலதிகமாக பார்க்கலாம். இதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. கிளிநொச்சியை சேர்ந்த பல்கலைக்கழக மாணவி ஒருவர் 40 வயதான சுவிஸ் நாட்டுக்காரர் ஒருவரோடு திருமணம் முடித்து சுவிஸுக்கு வந்திருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதில் மிக வேதனைக்குரிய விஷயம் என்ன சொன்னால், பெண்களினுடைய இந்த வெளிநாட்டு மோகம், அங்கே ஆண்களுக்கு மாதிரி தான் இருக்கிறது, பெண்களுடைய வெளிநாட்டு மோகம் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அது என்ன பிரச்சனை வந்தாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் படித்தவங்கள் அதெல்லாத்தையும் யோசிக்கல, வெளிநாடு போனால் காணும் என்பதன் அடிப்படையில் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கிறது. ஆனால் இது பெரிய ஒரு விஷயமாக இந்த செய்தி வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட நபர் வந்து குடும்பஸ்தர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அவர் அந்த குடும்பஸ்தரை நான் ஏற்கனவே சொன்னது போல இவரும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விவாகரத்து பெற்றுவிட்டு யாழ்ப்பாணம் வந்து இருந்திருக்கார். இவர் வடமராட்சி கிழக்கை சேர்ந்த நபர் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலிருந்தே வந்து இவர் வடமராட்சி கிழக்கு மற்றும் கிளிநொச்சியில வந்து சில மாதங்கள் தங்கியிருந்த பின்னர் வந்து மீண்டும் சுவிசுக்கு சென்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லியும், அவர் தங்கியிருந்த காலப்பகுதியில் கிளிநொச்சியை சேர்ந்த யுவதி ஒருவரை திருமணம் முடிச்சிருக்கிறாரு, யாருக்குமே தெரியாத வகையில். திருமணம் முடித்தது மட்டும் இல்லாமல் அந்த பதிவு திருமணம் யுவதியினுடைய பெற்றோருக்கு மட்டுமே தெரியும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட அந்த யுவதியினுடைய காதலன் ஊடகங்களுக்கு செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பிட்ட அந்த யுவதி வவுனியா பல்கலைக்கழகத்தில் கற்று வந்துள்ளதுடன் அங்கு கல்வி கற்று வந்த விசுவமடு பகுதியை சேர்ந்த இளைஞர் ஒருவரைத்தான் காதலித்து வந்ததாகவும், பல்கலைக்கழக கல்வி நடவடிக்கைகள் முடிவடைந்த பின்னர் காதலனுடைய சகோதரனுடைய திருமணம் முடிந்ததுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட இளைஞனை வந்து திருமணம் செய்வதாகவும் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டிருக்கிறது. இதுக்கப்புறமாக குறிப்பிட்ட காதலியினுடைய பெற்றோர் அந்த காதலனை சந்தித்து பேசியதாகவும், அந்த காதலனை சந்தித்து பேசியது மட்டும் இல்லாமல் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் சீதனமாக காசு தரோம், நீங்கள் உங்களுடைய அக்காவுடைய திருமணத்தை முடிச்சுவிட்டு எங்களுடைய திருமணத்தை முடியுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த யுவதி திருமணம் முடிச்சு இப்போ சுவிசுக்கு சென்றுள்ளதாக காதலன் தரப்பு தகவல்கள் வெளியில் வந்திருக்கிறாங்க. தனியார் வங்கி ஒன்றில் வந்து நாம் வேலை செய்ய போவதாகவும் 5 நாட்கள் அதுக்கான எக்ஸாம் இருக்குது, நான் அதுக்காக நான் கொழும்பு போயிட்டு தங்கியிருந்து அந்த எக்ஸாமை முடிச்சு விட்டு நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லி கொழும்பு சென்று அங்கு ஒரு உறவினருடைய வீட்டில் தங்கியிருந்து எக்ஸாம் எழுத போகிறேன்னு சொன்ன காதலி அதுக்கப்புறம் அங்கே சுவிட்சர்லாந்து வந்து சென்று விட்டார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட காதலன் யுவதியினுடைய பெற்றோருக்கு தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு இது தொடர்பாக விசாரித்த போது அவர்கள் வந்து வேறொரு கதையை சொல்லி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தங்களுடைய மகளை காதலித்து வந்த குறித்த மாணவன் அவருடைய மூத்த சகோதரி திருமணம் செய்யாது இருப்பதாக கூறி தங்களுடைய மகளை திருமணம் செய்ய தாயும் தாயாருடைய தம்பிமாருமாக சேர்ந்து தமது வீட்டுக்கு வந்து சகோதரியின் திருமணத்துக்காக 35 லட்சம் ரூபாய் சீதனம் கேட்டதாகவும் அதனால தான் இந்த காதலை தாங்கள் முறித்து கொண்டதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பாக குறிப்பிட்ட காதலனிடம் விசாரித்த பொழுது தன்னுடைய சகோதரியினுடைய திருமண விடயத்தை கூறிய பொழுது காதலியினுடைய பெற்றோரே, நான் ஏற்கனவே சொன்னது போல, உமது அக்காவினுடைய திருமணம் நடைபெற்ற பின் எங்களுடைய மகளை திருமணம் செய்யுங்கள் என்று கூறி, அது மட்டுமில்லாமல் நீங்கள் ஒரு நிரந்தரமான வேலை கிடைத்த பின்னர் திருமணம் செய்வது நல்லது என ஆலோசனையும் கூறி பின்னடித்து வந்ததாகவும், அவர்கள் கூறுவது சரி என நினைத்து தான் மறுப்பு தெரிவிக்கவில்லை என்றும், தனது தாயாரும் மாமாவும் சென்று கதைத்த விடயம் தனக்கு தெரியாது எனவும் கூறியிருக்கின்றார். அத்துடன் அது தொடர்பாக காதலியோ அவளது பெற்றோரோ தனக்கு எதுவும் தெரிவிக்கவில்லை என்றும் கூறியிருக்கின்ற நிலையில அந்த குறிப்பிட்ட காதலன் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்களுக்கு வந்து காதலனால் காதலியினுடைய சுவிஸ் குடும்பத்தவருடைய புகைப்படங்கள் எல்லாமே வந்து ஊடகங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இப்போ ரெண்டு சம்பவமும் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்களிடம் அந்த குறிப்பிட்ட நபர்களுடைய புகைப்படங்கள் எல்லாமே இருக்குது. ஊடகங்கள் இது பெண்ணினுடைய வாழ்க்கை என்றதுனால ரெண்டு பிரச்சனையும் வந்து புகைப்படங்களை வெளியிடாமல் வச்சுக்கான காரணம் என்னன்னு சொன்னால் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை. இதை நாங்கள் இப்போ ஒரு தவறான விஷயங்கள் நடந்திருந்தாலும் ரெண்டு விஷயத்திலையும் அதை பெருசுபடுத்தாமல் இதுக்கு ஒரு சுமூகமான முறையில் போவதற்காக ஊடகங்கள் அந்த புகைப்படங்களை வந்து வெளியிடவில்லை அப்படின்றதும் இங்கே குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கிறது. அண்மையில் இந்த வயதுக்கு கூடியவர்கள், இப்போ 25 வயசு பெண் ஒரு 40 வயதுக்கு திரும்ப விவாகரத்தான ஆணை திருமணம் செய்கிறாங்க. அது மாதிரி ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி ஒரு 18-19 வயசு பெண் இன்னொரு 40 வயசு ஆணை திருமணம் செய்கிறார்கள் அப்படின்ற பொழுது இலங்கையினுடைய திருமணத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இளம் வயது பெண்கள் வயதுக்கு மூத்தவர்களை திருமணம் செய்வது அளவுக்கு அதிகமாக வருகிறது, அளவுக்கு அதிகமான வீதத்தில் வருகிறதுன்னு சொல்லி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பகிர்ந்திருக்கேன். அந்த வகையில் இப்போ இந்த ஒரு பிரச்சனை வந்து எதற்காக இலங்கையில் இருக்கின்ற எங்களுடைய தமிழ் பெண்கள் இப்படியான ஒரு முடிவெடுத்து இப்படி ஒரு தவறான பாதையில் போகிறார்கள் அப்படின்னு சொல்லி உண்மையில வேதனைக்கு ஒரு உரிய ஒரு விஷயமா இருக்கிறது. வெளிநாடுல வந்து நீங்கள் இப்போ இங்கே வெளிநாட்டில் இருக்கிற சுச்சுவேஷனின் படி, நிலைமையின்படி வெளிநாட்டில் இருக்கின்ற இந்த வெளிநாட்டு நபர்களை வந்து அவர்களுடைய தாயகத்துக்கு பிடிச்சி அனுப்புவதற்கு இங்கே வெளிநாடுகளில் வந்து ஒவ்வொரு சட்டங்களும் புதிதாக உருவாக்கி கொண்டு வர்றது. இப்போ நாங்கள் எல்லாம் இங்கேருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் பார்சல் பண்ணி இலங்கைக்கு அனுப்பப்படுவோம்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. நான் இல்லை, இங்கே இருக்கின்ற எல்லாருக்குமே இதே தான் பிரச்சனை. இந்த ஐரோப்பிய நாடுகள் என்ற ஒன்றியம் வெளிநாட்டவர்களை குறைப்பதற்கான முடிவை எடுத்திருக்கிறது. அதுக்காக இந்த எல்லைகள் எல்லாமே வந்து ஏற்கனவே இறுக்கமாக இருக்குது. அவ்வளவுக்கு எல்லைகள் இருப்பது இறுக்கமாக இருப்பதும் இல்லாமல் நான் ஏற்கனவே இந்த எங்களுடைய பிரான்சினுடைய நியூஸில் ஒரு செய்தியில் வந்து சொல்லியிருந்தேன், அந்த சட்டத்திட்டங்கள் மாறிக்கொண்டு வருவதனால எவ்வளவுக்கு இங்கே கழுத்தை நெரிக்கலுமோ அவ்வளவுக்கு வந்து வரிகளில் இருந்து, வெளிநாட்டவர்களுக்கான வரிகளில் இருந்து, வெளிநாட்டவர்களுக்கான சலுகைகள்ல இருந்து எல்லாவற்றையுமே வந்து நெரிச்சு கொண்டு வர்றாங்க. அந்த அளவுக்கு வெளிநாட்டவர்களை வந்து வெளியேற்றணும் என்றதான் நோக்கமாக இருக்கிறது. இதை இப்போ இலங்கையில் இருப்பவர்கள் இதை நாங்கள் சொன்னோம்னு சொன்னால் பொறாமையில் சொல்கிறாங்க, நீங்கள் நேரத்துக்கு போயிட்டீங்க, நீங்கள் உழைச்சிட்டீங்க, முன்னேறிட்டீங்க, அதனால் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருமே சொல்லலாம். இதுக்கு தான் ஏற்கனவே இதுக்கு முன்னுக்கு போட்டுக்கிற வீடியோ வந்து பாருங்கள். அப்படியான வழிகளில் உழைக்கலாமே ஒழிய எங்களை மாதிரி சாமன் சாமமாக காலையிலேருந்து சாமம் வரைக்கும் ஓடி உழைக்கிறவன் வந்து முன்னேறவே முடியாது. இப்படி அது கள்ள வழிகள் உழைச்சா உழைக்கலாம். ஆனால் நேர் வழியில் போனால் உண்மையில உழைக்கவும் முடியாது. ஆனால் நீங்கள் யாராவது கள்ள வழிகள் உங்களுக்கு தெரியும்னு சொன்னால் இங்கே நாட்டினுடைய அரசாங்கத்தை ஏமாற்றி முன்னேறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏற்கனவே நாங்கள் அதுக்கான ஆதாரங்களாக வீடியோக்கள் பயந்திருக்கிறோம். ஆக நீங்கள் வருவது பிரச்சனை கிடையாது, வாங்கோ. ஆனால் இங்கே வந்து ஒரு ஆணை நல்லவனா விவாகரத்தான திருமணம் செய்கிறீங்கன்னு சொன்னால் அவன் விவாகரத்தானவன் திருப்பி ஏற்கனவே பழைய மனைவியோடு போயிட்டார். பழைய மனைவியோட போகிற போவது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து ஏற்கனவே இங்கே ஜீவனாம்சங்கள் கொடுத்து கொண்டிருப்பார். அவருடைய பிள்ளைகளோட தொடர்புகள் இருக்கும். பிள்ளைகளோட தொடர்பு இருக்கின்ற பொழுது பிள்ளைகளை பார்க்கின்ற பொழுது பிள்ளைகள் சொல்லும், அப்பா நீங்கள் எங்களை வந்துடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களை கை கழுவி போட்டு இங்கால போயிடுவார். இது ஒரு சிலர் இல்லை, நிறைய விஷயம் இந்த இலங்கைக்கும் இந்த வெளிநாட்டிலேயும் இந்த எங்களுடைய பெண்களை ஏமாத்துகின்ற விஷயம் இல்லை. குறிப்பாக இந்த சுவிஸ்காரர் ஜெர்மன்காரரில் வந்து நிறைய தொடர்ச்சியாக அவர்களை பற்றிய விஷயங்கள்லாம் வந்து கொண்டே இருக்குன்னு சொன்னால், சுவிஸில் இருக்கிற ஆண்கள்லாம் இலங்கையில் போயிட்டு டக்கு டக்கு டக்குன்னு ஏமாற்றி பெண்களை திருமணம் செய்து கொண்டு வருவாங்க. இங்கே ஒரு மனைவி இருக்குது, இந்த மனைவியோட ஒரு வாழ்க்கை, அங்கே மனைவி இருக்குது, அங்கே ஒரு மனைவியோட ஒரு வாழ்க்கை. அது பதிவு திருமணமும் இல்லை, ஒரு திருமணமும் இல்லை. இங்கே இருக்கிற மனைவிக்கு பதிவு திருமணம் அல்லது இந்த மனைவியை டிவோர்ஸ் எடுத்து போட்டு அது அரசாங்க கெல்பில் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கொண்டு அங்கே போயிட்டு இன்னொரு திருமணம். இது புரியலை எனக்கு, இது எப்படி இந்த உலகம் போகுதுன்னு சொல்லி தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். குறிப்பாக உங்களுடைய சகோதர சகோதரிகள், பெண்கள், உறவினர், நண்பர்கள் இருந்தால் தயவு செஞ்சு ஆலோசனை சொல்லுங்கள். வெளிநாட்டு வாரது பிரச்சனை இல்லை. இங்கே திருமணமாகாத எவ்வளவோ நல்ல ஒழுக்கமான நேர்மையான பெண்களை நேசிக்கின்ற ஆண்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். அவர்களை தேடி கண்டுபிடிச்சி திருமணம் முடியுங்க. கஷ்டமாக இருக்குன்னு தான், ஆனால் கண்டுபிடிச்சி திருமணம் முடிக்க சொல்லுங்கள். இப்படியான ஒருத்தியை கல்யாணம் கட்டிட்டு அவளுக்கு பிள்ளையே பிறந்ததுக்கு அப்புறமா விட்டுட்டு வந்து நான் முதல் மனைவியோட சேர்க்கிற ஆண்கள், ரெண்டாம் தரமாக கட்டுற ஆண்கள், இதுகள் எல்லாமே வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயங்கள். இப்படியான விஷயங்களை வந்து தயவு செஞ்சு அவதானத்தோட பயணிக்க சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.